அமராவதி அணையின் நீர் ஆதாரமான சிலந்தி ஆற்றின் குறுக்கே கேரள அரசு தடுப்பணை கட்டுவதை கண்டித்து தமிழக கேரள எல்லையான உடுமலைப்பேட்டை சோதனைச் சாவடி அருகே தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டு வருகின்றனர். இது பற்றி விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சதா பர்வேஷ் இணைகிறார். சதா பர்வேஷ், விவரங்கள்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருகே உள்ளது அமராவதி அணை. இதன் மூலம் கரூர் மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் 55,000 ஏக்கர் விளைநிலங்கள் நேரடியாக பாசன வசதி பெற்று வருகிறது. 100க்கும் மேற்பட்ட கிராமங்கள் குடிநீர் ஆதாரமாகவும் அமராவதி அணை இருந்து வருகிறது. இந்நிலையில் அமராவதி அணைக்கு நீர் வரும் ஒரு முக்கிய நீர் ஆதாரமாக இருப்பது கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் தேவிகுளம் ஜில்லா வட்டவடா பஞ்சாயத்துக்குட்பட்ட சிலந்தியாறு. இது ஒரு முக்கியமான நீர் ஆதாரமாக இருந்து வருகிறது. ஆனால் தற்பொழுது குடிநீருக்காக ஒரு சிறிய தடுப்பணையை கேரள அரசு கட்டி வருகிறது. இது தமிழகத்தில் உள்ள விவசாயிகளிடையே ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் அமராவதி அணைக்கு வரும் நீர் ஆதாரம் குறையும் என விவசாயிகள் அச்சப்படுகின்றனர். இதனால் இன்று உடுமலை தமிழக கேரள எல்லையான 96 சோதனை சாவடி அருகே தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் ஒரு முற்றுகை போராட்டத்தை நடத்தினர். இதில் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு தமிழக அரசும் கேரள அரசும் பேசி விவசாயிகளுக்கு இது குறித்து ஒரு முக்கியமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினர்.
தங்கள் விவரங்களுக்கு நன்றி சதா பர்வேஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.